Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி அமோர்ஜியா அப்படின்ற ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டியோட ரெண்டு டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹார்ட் அண்ட் டியூபர். இது பாருங்கள் எவ்வளோ வந்து வேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு. இது ரெடி டு பிளான்ட்டுங்க. இதுவும் ரெடி டு பிளான்ட்டுங்க. ரெண்டுமே வந்து 200 200 கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. ஃப்ளவர் பிக் ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சீட் பாட் தான் அழகே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப்லெட் அப்படின்ற செமி ட்ராபிக்கல் வெரைட்டிங்க. இதுவும் ரெடி டு பிளான்ட்டு 150ங்க. அது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 150. இந்த மாதிரி ஃப்ரெஷ் டியூபர் வாங்கும்போது தண்ணியில் போட்டு நல்லா க்ரோத் ஆனோன்னே தான் நடணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 175ங்க. இதுவும் 175. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 200. இது ரெடி டு பிளான்ட்டுங்க. ரெண்டு 150லேயும் ரெண்டு 175லேயும் இருக்குது. ஒரு 200ல் இருக்குது. இதுதான் ஃப்ளவருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுனிதா அப்படின்ற செமி ட்ராபிக்கல் வெரைட்டியோட டியூபர் 130. இதுவும் 130. இதெல்லாம் ரெடி டு பிளான்ட்டுங்க. நல்லா ஹார்டண்டான டியூபர்ஸ் தான் இருக்குது. இதுவும் 130. இது வந்து பார்த்திங்கன்னா 150. இது வந்து பார்த்திங்கன்னா 180. பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருச்சு அப்படின்னு. அடுத்த டியூபரே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஃப்ளவர் பிக்குங்க. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வெரைட்டி குயின் ஆஃப் ஹார்ட் அப்படின்ற வெரைட்டி. இந்த ரெண்டு டியூபருமே சேர்த்து நான் 150க்கு தரேங்க. நீங்கள் ரெண்டு டப்பில் கூட வச்சுக்கலாம். அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 140. இதுவும் 140ங்க. இதுவும் 140. இது வந்து பார்த்திங்கன்னா 175 ஹார்ட் அண்ட் டியூபர் தான். இதுவும் 175ங்க. மூணு 140, ஒரு 150, ஒரு 175, இன்னொரு 175ல் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி டியூபர் சேலுக்கு இருக்குங்க. வேணுங்கிறவங்க டக்குன்னு வந்து மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டியூபரை புக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் Gpay பண்ணிவிட்டு கொரியர் சார்ஜோடு சேர்த்து Gpay பண்ணிங்கன்னா உங்களோட டியூபரை வந்து நான் சேவ் பண்ணி வச்சுக்குவேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.